வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசியில இருந்த குரு பகவான் மே ஒன்னாம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு வருட காலம் ரிஷப ராசியில தான் இருக்க போறாரு. ரிஷப ராசியில இருந்து என்னவெல்லாம் பலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். போன வீடியோல சிம்ம ராசியில இருந்து விருச்சிக ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு dhanusu ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். dhanusu ராசி. dhanusu ராசிக்கு ராசி அதிபதியான குரு பகவான் இது நாள் வரைக்கும் மேஷ ராசியில ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நிறைய பேருக்கு நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவங்களும் கிடைச்சிச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கை அமைதியா போச்சான்னா நிறைய பேரு அப்படியே தாங்க இருக்கு, ஒன்னும் பெரிய மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்றத கேட்டிருக்கேன். திசாபுக்தி பலன்கள் சுய ஜாதகத்துல கடுமையான பலன்களா கடுமையான திசையா இருந்துச்சுன்னா கோல்சாரம் இருபத்தஞ்சு பர்சன்ட் தாங்க உங்களுக்கு உதவ முடியும். நீங்க பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சு வந்திருந்தீங்கன்னா அது அந்த குருவோட இருந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்த அந்த குருவோட பலன்கள் தான். சரி, இப்ப ராசி அதிபதி ஐந்தாவது இடத்துல இருந்து மறைவு ஸ்தானமான ஆறாவது இடத்துக்கு போயிட்டாரே, எங்களுக்கு பெரிய அளவுல ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு நினைச்சு பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்க பயத்தை விடுங்க. தேவையில்லாத பயம் வேண்டாங்க. ஏன்னா குரு பகவான் இன்னொரு சுபகிரகமான சுக்கிரனோட வீட்டுக்கு தான் போறாரு. சுபரோட வீட்டுக்கு போற ஒரு சுப கிரகம் கெடுதலை பண்ணுமா? குரு பகவான் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவு நல்லதுதான் செய்வாரு. அப்படி இருக்கும்போது சுபரோட வீட்டுல இருக்கிற குரு பகவான் இன்னும் பெரிய நன்மைகளைத்தான் செய்வாரு. அதனால கவலைப்பட தேவையே இல்லைங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் ஓரளவு சமாளிக்க கூடியதா தாங்க இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தை பாக்குற குரு பகவான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பொருளாதாரத்தை கொடுப்பாரு. அதாவது குடும்பத்தை சமாளிக்கக்கூடிய அளவு பண இருப்பு இருக்குங்க. பண வரவு கண்டிப்பா இருக்கும். நீங்க யாருக்கிட்டையாவது உதவின்னு கேட்டீங்கன்னா அந்த உதவி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். லோனுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதாவது நீங்க அதிக அளவு கடன் கேட்டா கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசிச்சு வாங்குறது நல்லதுங்க. கடன் கிடைக்குதேங்கிறதுக்காக அதிக அளவு கடன்ல மாத்திரம் மாட்டிக்காதீங்க. மத்தபடி ருண ஸ்தானம் முடிஞ்சிருச்சு. ரோகஸ்தானம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வந்தா உங்களுடைய உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் நீங்குங்க. இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை பாக்குற குரு பகவான் உங்களுடைய குடும்பத்துல இருக்க குழப்பங்களை தீர்த்து வைப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால உங்களுடைய கர்மஸ்தானமான பத்தாவது இடத்தை பார்க்கிறாரு. அப்ப தொழில்ல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. தொழில்ல சுய தொழில் நடத்துறவங்களுக்கு தொழில்ல இருந்த மந்த நிலைகள் எல்லாம் மாறி நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்ல ஆர்வத்தோட இருந்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வேலை இடத்துல இருந்த டென்ஷன் குறையும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. சரி, பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு சுப செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய மனசு உங்களுக்கு இருக்குங்க. வீட்டுல திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். கண்டிப்பா ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏன்னா ஆரோக்கியத்தை குறிப்பிடக்கூடிய ஆறாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லைகள் எதுவுமே இருக்காது. குடும்பம் நல்ல அமைதியா இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்குங்க. நல்ல ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சினே உங்களுக்கு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
மகர ராசி. மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் குரு பகவான் நான்காவது இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம குருவா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அர்த்தாஷ்டம குருனால மனசுல ஒரு பெரிய ஆயாசம் இருந்திருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே முடியிற தருவாயில வந்து தள்ளி போயிருக்கும். அப்பா இன்னைக்கு முடிஞ்சிரும், நம்ம நாளைக்கு நம்ம நினைச்ச காரியத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தவங்களுக்கெல்லாம் அதுல ஒரு தடை ஏற்படக்கூடிய அமைப்பு தாங்க இருந்துச்சு. குரு பகவான் சனிக்கு நிகரான வேலைகளை அர்த்தாஷ்டம குருவா இருக்கும்போது செய்வாரு. அப்ப பொருளாதாரத்துல நீங்க எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னேறக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். கொடுத்த பணத்தை வாங்க முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. அல்லது யாருக்கிட்டையாவது உதவிகளை எதிர்பார்த்திருந்தீங்கன்னா கூட அது இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழல்கள் இருந்திருக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில தடைகள் வந்திருக்குங்க. கைக்கு கிடைச்சது வாய்க்கு வராம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப அந்த நிலை மாறுதுங்க. அர்த்தாஷ்டம குருவா இருந்த குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. ஐந்தாவது இடம் உங்களுக்கு திரிகோண ஸ்தானத்துல சுப கிரகத்தோட வீட்டுல இருக்கிற அந்த குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவு நல்ல பெயர்ச்சின்னே சொல்லலாங்க. மனசுல ஒரு நிறைவான சூழ்நிலைகள் இருக்கும். நீங்க நினைச்சத நினைச்சபடி செஞ்சு முடிக்க முடியும். பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட மன கசப்புகள் எல்லாம் மாறும். தந்தையாரோட உதவிகள் உங்களுக்கு பெரிய அளவுல இருக்குங்க. குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்தை பார்க்கிறாரு. அப்ப உங்களுடைய பாக்கியங்களுக்கு குறைவே இருக்காது. பூர்வ புண்ணியத்துல நீங்க செஞ்ச நல்ல விஷயங்களோட பலன்களை இப்ப அனுபவிக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய அளவு உங்ககிட்ட வசதிகள் இருக்கும். குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையால உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராவது இடத்தை பாக்குறாரு. அப்ப நீங்க தொட்டதெல்லாம் தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றியோட நடக்க போகுது. கவலையை விடுங்க. நீங்க எந்த முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னாலும் அந்த முயற்சி உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்க போகுது. தொழில் செய்யறவங்களுக்கு நல்லபடியா வியாபாரம் நடந்து பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. மனசுல ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அளவு உங்களுக்கு நல்ல காலகட்டமா இருக்குது. மூன்றாவது இடத்துல இருக்க ராகு பகவான் உங்களுக்கு அதிகமான பொருளாதார சிறப்பையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப குரு பகவானும் ஐந்தாவது இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய மனோ தைரியம் அதிகமாக இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு நிறையவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அளவு உடல் நலம் சீராகி உங்களை நல்ல ஆனந்தப்படுத்துங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த கனவெல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களால முடிஞ்ச உங்க சக்திக்கு ஏற்ற ஒரு வீட்டை கண்டிப்பா வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா வகையிலையும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த gurupeyarchi உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. சிறப்பான நல்ல குரு பெயர்ச்சின்னே சொல்லலாம். வாழ்த்துக்கள். கும்பராசி. கும்பராசிக்கு குரு பகவான் மூன்றாவது இடத்துல இதுவரைக்கும் இருந்து சனி பார்வையில இருந்தது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பெரிய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்குங்க. ஒரு நாளைக்கு நல்லா இருக்கிற உடம்பு நிலை இன்னொரு நாளைக்கு ரொம்ப தொந்தரவை கொடுக்கும். ஒரு நாள் கை வலியா இருந்தா இன்னொரு நாள் கால் வலியா இருக்கும். இந்த கஷ்டங்கள் உங்களுக்கு சனி ராசியில இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொடர்ந்துகிட்டு தாங்க இருக்கும். அதுலயும் குரு பகவானும் மூன்றாவது இடத்துல இருந்து சனி பகவானோட பார்வையில இருந்ததுனால அதிகமான உடல்நிலை தொந்தரவுகளையும் மன கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப ஒரு பெரிய ஆறுதலா gurupeyarchi நடந்திருக்கு. அர்த்தாஷ்டம குருவாச்சே, எப்படி தைரியமா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறுங்க. ஏன்னா இரண்டாவது இடமான தனஸ்தானத்துக்கு அதிபதியான தன காரகனான குரு பகவான் இன்னொரு சுப கிரகமான சுக்கிரனோட வீட்டுக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறது உங்களுடைய சுகங்களை மேம்படுத்தக்கூடிய அளவு சிறப்பான காலகட்டம்னே சொல்லலாங்க. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆத்ம திருப்தியோட வளம் வரக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய ஆண்டா இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், நீங்க எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சீங்களோ, இல்ல எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு முடிக்கணும்னு திட்டம் போட்டு இருந்தீங்களோ அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாகன வசதிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தாங்க இது. பெருமைப்படும்படியான வாகன வசதிகள் கிடைக்கும். வீடு நீங்க கற்பனை செய்ய முடியாத அளவு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வீடு அமையக்கூடிய அளவு இருக்குதுங்க. பிள்ளைகளோட கல்வி விஷயங்களும் நீங்க பெருமைப்படுற அளவு நல்ல ஒரு முன்னேற்றத்தோட இருக்கும். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய எட்டாவது இடமான ஆயுள் ஸ்தானத்தை பாக்குறதுனால நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகளால நம்ம ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிப்போமா அப்படிங்கிற கவலையில இருந்தவங்களுக்கெல்லாம் ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உடல் நலம் சீராகி உங்களுடைய ஆயுளுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மனசுல பயம் இருந்தா அந்த பயமெல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அளவு உங்களுடைய உடல்நிலையிலையும் பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய கர்மஸ்தானமான பத்தாவது இடத்தை குரு பகவான் பார்த்து உங்களுடைய கர்ம பலன்களை சிறப்பா கொடுக்க போறாரு. அதாவது நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய நடக்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு, வேலைக்கு முயற்சித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில பதவி உயர்வு அல்லது இடமாற்றம், பணி இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியா வேலை கிடைச்சு வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அதிகமான அளவு விரயங்கள் வந்துருமோங்கிற பயத்தை விடுங்க. விரயங்கள் செஞ்சாலும் எந்த விரயங்களா நீங்க செய்வீங்கன்னா, ஒரு புதிய வீடு வாங்குவீங்க அல்லது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொத்துக்கள் சேரலாம், வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறதுக்குரிய செலவுகள் இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கலாம். எல்லாமே சுப விரயமா தான் இருக்குமே தவிர வீண் விரயங்கள் கண்டிப்பா இருக்காதுங்க. நீங்க நினைச்சதை விட இந்த வருடம் உங்களுக்கு முழுமையான சிறப்பான குருபெயர்ச்சியாதாங்க இந்த வருடம் இருக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி. மீனராசிக்கு குரு பகவான் இத்தனை நாட்களும் இரண்டாவது இடமான குடும்பம், வாக்கு, தனம்னு சொல்லப்படுகிற அதை குறிப்பிடுற அந்த இரண்டாவது இடத்துல இருந்தாலும் சனி பகவானோட பார்வையில இருந்ததுனால எந்த ஒரு சிறப்பான முன்னேற்றமும் இல்லைங்கிற அளவுக்கு தாங்க இருந்துச்சு. ஏன்னா குரு பகவான் கொடுக்க வேண்டிய எதையுமே சனி பகவான் கொடுக்க விடல. என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் தடையாதான் இருந்துச்சே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. நிறைய பேரு படாத பாடுபட்டுட்டாங்க. இப்ப மூன்றாவது இடத்துக்கு பெயர்ச்சியாகி சுபகிரகமான சுக்கிரனோட வீட்டுக்கு போற குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இது நாள் வரைக்கும் கிடைக்காத நல்ல அனுபவங்களையும், இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு சிறப்பா செஞ்சு கொடுத்து உங்களை நிம்மதி அடைய செய்ய போறாரு. மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்த போறாரு. தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒரு மனிதனுக்கு எப்ப வரும்? பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருந்தா அந்த தைரியம் கண்டிப்பா வரும். அல்லது உடல் ஆரோக்கியமா இருந்தா தைரியமா இருக்கலாம். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம நிம்மதியா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பும் இருந்தா நிம்மதியா தைரியமா இருக்கலாம். இந்த எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்து இந்த வருடம் அந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால திருமண வயதில் உள்ளவங்களுக்கு, இத்தனை நாட்களாக திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைத்து மன மகிழ்ச்சியோட சந்தோஷமா திருமணம் செய்து குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வீட்டுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்து, ஏன்னா இரண்டாவது இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அப்ப இப்பவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் குரு பகவானும் எந்த ஒரு பலனும் செய்ய முடியாத நிலையில சனியோட பிடியில இருந்ததுனால குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்து பிரிந்த கணவன் மனைவி கூட இப்ப நல்லபடியா சமாதானமாகி சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒன்று சேர்ந்து நிம்மதியா வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். காதல் வயப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் காதல் கைகூடும். பெற்றவர்கள் சம்மதத்தோட திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிற குரு பகவான் உங்களுடைய ஆத்ம திருப்தி ஏற்படக்கூடிய அளவு உங்களுக்கு பாக்கியங்களை வாரி வழங்க போறாருங்க. தந்தையார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும். நல்லபடியா சொத்துக்களை பங்கு போட்டு கொள்கிற அந்த அமைப்பு சிறப்பா இருக்குதுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராவது இடத்தை பார்க்கிற குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் லாபத்தை அதிக அளவு கொடுக்க போறாரு. நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல பெரிய அளவு முன்னேற்றம் இருக்கும். பங்குதாரர்கள் எல்லாம் இணையக்கூடிய அளவு தொழில் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய கூட்டாளிகளும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருப்பாங்க. தொழிலாளர்களும் நல்ல ஒத்துழைச்சு உங்களோட தொழில்ல பெரிய அளவு வியாபாரம் நடந்து நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்தவங்க, சினிமா, தொலைக்காட்சி, மீடியால வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குரு பெயர்ச்சியா இருக்குது. இந்த gurupeyarchi உங்களுக்கு எல்லா வகையிலையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான குரு பெயர்ச்சினே சொல்லலாங்க. வாழ்த்துக்கள், நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.